ம்.
எங்கம்மா போயிட்டு வர?
நாங்கள் போய் வரேன்.
என்னத்துக்கு?
ஏதோ பொழுது போக்கு போய் பேசிட்டு வரேனே.
பொழுதுபோக்குக்கா? பொழுதுபோக்குக்கு போய் பேசிட்டு வரியா?
ஆ.
நம்ம குடும்பத்தையே கெடுத்து விட்ருவாங்க. அவங்கக்கிட்ட போய் பேசிட்டு வரியே அக்கம் பக்கத்தில், நியாயமா இது?
என்ன என் பொண்ணு சோறு போடல, என் மருமகன் என்னை கவனிக்கலை, என் மருமகன் சோறு போடல, நல்லது கெட்டது வாங்கின்னு வந்து போடலன்னு போய் சொல்லிட்டு வந்தேன்.
ஐயோ, நீ அந்த மாரி சொன்னா கூட பிரச்சனை இல்லை, புரியுதா?
ஆ. ஆ.
அதை கூட வச்சு பேச மாட்டாங்க.
ஆ.
நாளைக்கு என் வீட்டுக்காரனை கூப்பிட்டு தனியாக பேசுவாங்க.
என்னத்துக்கு தனியாக பேசுகிறாங்க?
உன் பொண்டாட்டி அப்படி பண்ணா, உன் மாமியார் இப்படி சொன்னா, ஆ அப்படின்வாங்க.
ம். ம்.
எதை என் வீட்டுக்கா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசி முடிச்சுடுவாங்களா?
ம்.
நாலு கதை, ஒரு கதை, ஒரு கதையை நாலு கதையாக சொல்லி விட்ருவாளுங்க.
ஆ.
என்னை கூப்பிட்டு பத்து கதையாக சொல்லுவாங்க. ஏ, உன் புருஷங்காரன் அங்கே பேசின்னு அந்த பொண்ணுக்கிட்ட பேசின்னு ஃபோனில் அவ்வளோ நேரம் பேசுகிறான் ஒரு பொம்பளைக்கிட்ட உன் புருஷங்காரன் அப்படின்னு பத்து கதையாக பேசி விட்ருவாளுங்க.
ஆ. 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 ஆ.
எதுக்கு அவளுங்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிற?
ஏன்னா உன் மருமகன் நல்லா பார்க்குறாப்புலையா, உன் பொண்ணு நல்லா பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
எம்மா, அப்படி தாம்மா ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்ம குடும்ப கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆ.
நாளைக்கு எங்களுக்குள்ளே சண்டை வரும்போது, மாமியார் வந்து அப்படி சொல்லிச்சு உன்னை பற்றி, மணி, உன் மாமியார் வந்து அப்படி சொல்லிச்சு இப்படி சொல்லிச்சு, உன் பொண்டாட்டி இவ்வளோ வார்த்தை சொன்னா உன்னை, அந்த மாதிரியா பண்ணுற அப்படின்னு குடும்பத்தை கலைச்சி விடுவாளுங்க.
ம். ஆ. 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 ஆ.
புரியுதா?
என்னமோ அங்கே கலைக்கிறாங்களோ கலைக்கலையோ, நம்மளுக்கு க கடவுள் தான் இருக்கிறான், என்னத்துக்கு?
நான் என்னன்றேன், உனக்கு என்ன பக்கத்து வீட்டில் பேச்சு? கூப்பிடுவாம்மா, அப்படிதான் வாலண்டியராக கூப்பிட்டு பேசுவாங்க கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆ. ஆ.
நாளைக்கு எங்களுக்குள்ளே புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வந்ததுன்னு வச்சுக்கேன், இப்படி தான் கலைச்சி விடுவாளுங்க குடும்பத்தை. ஏற்கனவே ஒரு தடவை அப்படி தான் பண்ணாளுங்க. எதுக்கு அவளுங்கிட்டலாம் நம்மளுக்கு பேச்சு சொல்லு?
ஆ.
அது என்னவோ நல்ல பொண்ணு மாரி, அதுனா நல்ல பொம்பளை மாரி அதுக்கிட்ட போய் பேசிட்டு வர.
என்னவோ கூப்பிட்டாங்க, பேசினேன், போனேன், வந்தேன், பார்க்குறாங்களோ
இன்னொரு தடவை பே போய் பேசுவியா?
ஒன்றுமே நான் போகல.
இதான் சொல்கிற கேட்கும் போதெல்லாம். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் கெட்டுன்னு வந்தால் தான் உனக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு.
போகல போகல.
இப்போ நான் சொல்லும் போதெல்லாம் உனக்கு தெரியாதும்மா. நாளைக்கு நான் கெட்டுன்னு வந்தால் தான் உனக்கு அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். போ.
ஏன் கெட்டுன்னு வந்து போகிற?
எம்மா, அந்த அளவுக்கு பண்ணுவாங்கம்மா, உனக்கு புரியாதும்மா. உனக்கு நீ வெகுளித்தனமாக பேசுறது அவங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஆ.
அவங்களாம் விஷத்தனமாக இருப்பாங்க அவங்கெல்லாம்.
என்ன உங்கள் பொண்ணு நல்லா பார்க்குறாளோ, உன் மருமகன் நல்லா பார்க்குறான்னா நல்லா தான் பார்க்குறாங்க, நல்லா தான் செய்கிறாங்க, நல்லா தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு வந்ததில் என்ன தப்பு?
எம்மா, நீ ஒன்று சொன்னா அவங்க பத்து காது வச்சு பேசுவாங்க. உனக்கு தெரியாது அவங்கள பற்றி.
ஆ, குடும்பத்தை கலைக்கிறவங்க கழிச்சுன்னு தான் இருப்பாங்க.
போ, அதை தான் சொல்கிறேன், போ.
ம்.
தேவையில்ல அது பக்கத்து வீட்டில் ஒன்று தடவை போனேன்னு வச்சுக்கேன், அப்புறம் அம்மான்னு பார்க்க மாட்டேன்.
ம். ஆ. நீ சாப்பாடு போட்டு எடுத்துன்னு வா, நீ கம்முன்னு போடாத.
போ.